ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான தகவலெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்களை பார்ப்பீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது பரிகாரங்கள் மாதிரி செய்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் அந்த பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த திருப்பதி ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசிக்காரங்க சிறந்த வகையில் கல்வி கற்பாங்க. இவங்க எப்பொழுதுமே சிந்தனை செய்து கொண்டே இருப்பாங்க. உயர்ந்த குணமும் பெரியவர்களை மதிக்கும் போக்கும் உடையவங்களாக இருப்பாங்க. தன்னை போல பிறரை நினைப்பாங்க. எந்த செயல் செய்தாலுமே அதில் வெற்றி கிடைக்கும் வரை விடாமுயற்சியோடு செயல்படக்கூடிய நபர்களாக தான் மோஸ்ட்லி இவங்க காணப்படுவாங்க. தடைகளை கண்டு மனம் தரலாதவங்க, வேகமான செயல்பாடு உடையவங்க, மற்றவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருப்பாங்க. வெளியில வீரன் போன்ற பேச்சு செயல் இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே ரொம்ப பயப்படுவாங்க. மேலும் இவர்களின் குடும்பம் அப்படிங்கிறது, அதாவது குடும்பம் செல்வம் மற்றும் செல்வாக்கு நிறைந்ததாக இருக்கும். அதிக குழந்தைகள் இவர்களுக்கு உண்டு. மனைவியிடம் அதிக பிரியமாக நடந்து கொள்வாங்க. அதே சமயத்தில் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற கர்வம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரங்க பிறக்கும் போதே செல்வ வளமும் குடும்பத்தில் தான் பிறந்திருப்பாங்க. நடுத்தர வயதில் சில சிரமங்களை அனுபவித்தாலும் பிற்காலத்தில் பெரிய அந்தஸ்தையும் செல்வ சுகத்தையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்பிக்கையுடனும் நாணயத்துடனும் வாழ்பவங்க. கிடைக்காத ஒன்றை நினைத்து வருத்தப்பட மாட்டாங்க. பெருந்தன்மையோடு நடந்து கொள்வாங்க. தன்னை அண்டியோருக்கு அடைக்கலம் கொடுப்பாங்க. தன்னை சார்ந்தவர்களின் நலன்களில் அதிகமாக அக்கறை காட்டுவாங்க. குறிப்பிட்ட காலத்தில் தனக்கென்று ஒரு தொழிலை ஏற்படுத்தி இரவு பகல் பாராமல் இவங்க உழைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தையும் பலன்களையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
மேலும் மகர ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதில் அவ்வப்பொழுது தேவையில்லாமல் தோன்றும் குழப்பத்தால் குடும்ப நிர்வாகத்தில் முழு கவனம் செலுத்த முடியாது. சகோதரர் வகையில் சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து போவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பண வசதி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் இருந்தாலுமே பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு கையிருப்ப கரைக்கும். வெளியில் செல்லும்போது, அதாவது வெளி இடங்களுக்கு செல்லும்போது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. மேலும் அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கு இருக்கும். வேறு வேலைக்கு செல்ல விருப்பமுடையவங்க அதற்கான முயற்சியில் கண்டிப்பாக ஈடுபடலாம். உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவால் பணியில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக கிடைக்க போகுது. பணியாட்களின் நல்ல முறையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலும் இதனால் லாபமும் உங்களுக்கு இரட்டிப்பாகும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் அப்படிங்கிறது நீங்கள் போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுதலாக இருக்கும். இதனால் சோர்வு உண்டாகும். கணவரின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய விஷயமா அமையும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஐந்து ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்களை அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சில இடத்துல வேலையில் சவால்களை உண்டாக்கும், சில இடத்துல போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா பதவி உயர்வு வரக்கூடும். ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய முதலீடுகளை போட்டு தைரியமாக இறங்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் விலகி குதூகலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் நிம்மதிகள் பிறக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா அலுவலக சுமூகமான சூழ்நிலை இருக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பண வரவு அதிகரிக்கும். பங்கு பரிவர்த்தனையில் இறங்க ஏற்றமான காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளால் செலவுகள் வரக்கூடும். பெரியவர்களின் ஆசையும் ஆதரவும் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்துவீங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகும். புதிய முதலீடுகளை மிக எதிர்பார்ப்போடு இறங்குவீங்க. மேலும் சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொடுக்கும். மேலும் புதன் பகவான் பத்தில் இருப்பதால் அரசாங்க உதவியின் மூலமாக தொழிலை விரிவுபடுத்துவீங்க. இதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க.
மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். மேலும் இந்த மகர ராசிக்காரங்க தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நன்மைக்காக அயராத பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசியை குரு பார்ப்பதால், குரு வக்ரமாவதாலையும் பதினோராம் தேதிக்கு இருந்து நீச்சம் அடைவதால் ஓரளவு நன்மை கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், பயணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. வீடு, மனை, சொத்துக்கள் அமைந்து வரும். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோம்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு சீராக இருக்கும். லாபம் அபரிமிதமாக இருக்கும். சிறிய தொகையை வைத்து பெரும் லாபத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கீங்க. மேலும் சுக்கிரன் ஐந்து மற்றும் பத்துக்கு உடையவர். மேலும் குடும்பம், தொழில் ஆட்சி பெற்று தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலத்தோடு புதனோடு சேர்ந்து அமர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை உண்டாக்குறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்ப தேவைகள், குழந்தை தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். புதன் ஆறு மற்றும் ஒன்பதுக்கு உடையவர். மேலும் அப்பா அம்மா மூலமாக உதவிகள் நிறையவே கேட்காமல கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்க போகுது. குரு பார்க்கின்ற இடத்திற்கு பலம் இருப்பதால் தடைகள் உடைத்து வெற்றி பெறுவீங்க. சூரியன் எட்டுக்கு உடையவராக இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை பெறாரு. இதனால் எட்டுக்கு உடையவர் பதினோராவது வீட்டுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே வரும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகும். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, திடீர் திடீரென அதிர்ஷ்டங்கள், திடீர் திடீரென வருமானங்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் ஏழரை சனியின் தாக்கங்கள் குறைந்து ஓரளவு நன்மை கிடைக்கும். பெரிய அளவு எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்புகள் இல்லாவிட்டிலும் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெறுது. இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.